வெறுமனை எதிர்வினை ஆற்றக்கூடாது, மறுவினை ஆற்றணும். உதாரணத்துக்கு ஹஜரத் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய காலத்துல யமாமான்னு ஒரு யுத்தம் நடந்துச்சு. யமாமா அந்த யுத்தத்துக்கு பேர். அது அதுல எழுபது ஹாஃபிஸ்கள் இறந்து போயிட்டாங்க. உடனே சஹாபாக்கள்லாம் ஒண்ணு சேர்ந்தாங்க அபூபக்கர் ரலியல்லாஹுடைய தலைமையில, நம்ம என்ன செய்யலாம்? எல்லா சஹாபாக்களும் சொன்னாங்க, நாங்க வந்து அந்த முசைலமா, நபி என்று வாதிட்ட அந்த முசைலமாவை நம்ம கத்தல் செய்யணும், பழிக்கு பழி வாங்கணும், எழுபது ஹாஃபிஸ்கள் இறந்து போயிட்டாங்க, சும்மா விடக்கூடாது அப்படின்னு ஒவ்வொரு சஹாபியும் கருத்து சொல்லிட்டே வர்றாங்க. அதுல ஒரு சஹாபி சொன்னாங்க, ஹாலித் உம இவங்களை ஒரு சஹாபியை கூப்பிடணும், அந்த சஹாபிக்கு பொறுப்பு கொடுத்து அவங்கள யுத்தத்தினுடைய தலைமையை பொறுப்பெடுத்து அந்த முசைலமாவை வந்து பழிக்கு பழி வாங்கணும்னு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹுக்கு பொறுப்பு கொடுக்கணும்னு பேசுறாங்க. இப்போ உமர் ரலியல்லாஹுடைய டேர்ன் வருது. அவங்களுடைய ஒரு வாலிப அந்த நிலையில மக்களுடைய மனநிலைகள் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு எதிர்வினை ஆற்றாம மறுவினை ஆற்றக்கூடிய சமூகமாக நம்ம எப்படி மாறணும், எப்படி மாறணும்? உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, இப்ப நம்ம செய்ய வேண்டிய வேலை குர்ஆனை ஒன்று சேர்க்கணும்னு சொன்னாங்க. குர்ஆனை ஒன்று சேர்க்கணும். இப்ப எல்லா சஹாபாக்களும் மறுத்தாங்க, ஏற்றுக்கொள்ளல. எப்படி குர்ஆனை ஒன்று சேர்க்க முடியும்? நபி செய்யாத ஒன்று நம்ம செய்ய முடியாது. திரும்பி மஷூரா, திரும்பி மஷூரா, திரும்பி மஷூரா, அஞ்சு மஷூரா முடிஞ்சு ஆறாவது மஷூராவுல தான் ஹஜரத் அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்க, சதக்த யா உமர், உமரே நீங்க உண்மையை சொல்லிட்டீங்க, கூப்பிடுங்க ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹுவை கூப்பிடுங்க, குர்ஆனை ஒன்று சேர்க்கக்கூடிய பொறுப்பை கொடுங்கன்னு சொன்னாங்க. அந்த இடையில ஹஜரத் அபூபக்கர் ரலியல்லாஹு வஃபாத் ஆயிட்டாங்க, உமர் ரலியல்லாஹு ஆட்சிக்கு வந்துட்டாங்க. அவங்களுடைய காலகட்டம் அறுநூத்தி முப்பத்தி நாலுல இருந்து அறுநூத்தி நாற்பத்தி நாலு, பத்து வருஷம். ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு குர்ஆனை ஒன்று சேர்க்கிறாங்க. எவ்வளவு பெரிய மாற்றம் சொன்னா, இந்த பத்து வருஷத்துல எழுபது ஹாஃபிஸ்கள் இறந்து போனதுக்கு பகரமாக ஹஜரத் உமர் ரலியல்லாஹுடைய காலத்துல ஏழு லட்சம் ஹாஃபிஸ்கள் உருவானாங்க. இதுக்கு பேர் தான் வந்து ப்ரோ ஆக்ஷன். வெறுமனை எதிர்ப்பது, வெறுமனை குரல் கொடுப்பது, இல்ல விரல் வெறு வெறுமனை கத்துவதை கொண்டு மாற்றங்கள் நிகழாது. வாலிபர்களுக்கு நான் சொல்றேன், நீங்கள் உணர்ச்சி பச உணர்ச்சி வசப்படுவதை விட அறிவு வசப்படக்கூடிய இளைஞர்களாக நீங்க மாறணும். அப்ப